வணக்கம் நண்பர்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இங்கே ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்கே சார் தான் காமிக்கிறாங்க. நம்ம அர்ஜுன் வந்துட்டு மறுபடியும் அப்பா அப்பான்னு எழுப்பிட்டே இருக்காங்க. அதே டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அருணா வந்து வழக்கம் போல் செக் பண்ண வராங்க. செக் பண்ண வந்தது இதை இந்த சுச்சுவேஷனை பார்த்துட்டு போய் ரதி மேமை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுடுறாங்க நர்ஸை. அவங்க போய் ரதி மேமை கூப்பிடுறாங்க. அது வந்து நம்ம ரவியும் அனிதாவும் பார்த்துட்டு என்னாச்சு தெரில, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போயிடுறாங்க. அங்கே வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரதி வந்து நம்ம ஆர்கே சாரை செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ரவியும் அனிதாவும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அர்ஜுனும் வெளியே போய் நிற்க வச்சிடுறாங்க. அவங்க எவ்வளோ ட்ரை பண்ணியுமே ஆர்கே சாரை வந்துட்டு காப்பாற்றவே முடியல. முடிவே பண்ணிட்டாங்க, அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நர்ஸ் வந்து எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லவும் நம்ம ரீனா தான் ஃபஸ்ட்டு வேகமாக ஓடி வந்து அர்ஜுனை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ரதி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆர்கே சார் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து யாருனாலுமே நம்பவே முடியல. எல்லாருமே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ரீனா, ரதி, ரவி எல்லாருமே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அர்ஜுன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாரு. அப்போ வந்து நம்ம ரவி தான் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, நம்ம ஹாஸ்பிட்டல்லே வந்து எல்லாமே பண்ணிக்கலாம், ஏன்னா அவருக்கு நெருக்கமானவங்க எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. அவர் வந்து அவரோட ஆர்கன்ஸை வந்து டொனேட் பண்ணியிருக்காரு, அதனால் அதுக்கான ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ரே நேரமாகும், அதனால் நம்ம ஹாஸ்பிட்டல்லே இறுதி சடங்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரின்ட்டு ஓகே சொல்லிடுறாங்க. அப்புறம் இறுதி சடங்குக்கான வேலைகள் எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருமே வந்து ஆர்கே சார் சொன்னதை வந்து நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ரதினா வந்துட்டு நீ வந்து சீக்கிரமாக உண்மை சொல்கிறதாம்மா நல்லது, ஏன்னா ரீனாக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறது இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லியிருப்பார்ல. அதுவும் நம்ம ரீனா வந்துட்டு நீ உங்கள் அம்மா மாறிமா அப்படின்னு சொல்லியிருப்பார்ல. அது நம்ம அர்ஜுன்லாம் வந்துட்டு இன்றைக்கி அவங்க அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. அதே மாதிரி நம்ம ரவியும் வந்துட்டு ஆர்கே சார் கூட போயிட்டு என்ஜாய் பண்ணதையும் நினச்சி பார்த்துட்ருக்காங்க. ஒவ்வொருத்தரும் நினச்சி ஃபீல் பண்ணி ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. அப்புறம் இறுதி சடங்குக்கான வேலைகள் எல்லாமே பார்த்துட்ருக்காங்க. அர்ஜுன் தான் வந்து அவங்க அப்பாவுக்கு கொல்லியும் வைக்கிறாரு. இதெல்லாமே முடிச்சதுக்கப்புறம் நைட் ஆகிடுது. நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குணா அண்ட் அர்ஜு ராக்கிலாம் இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ரவி தான் சொல்கிறாப்புல, சரி ஓகே நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு சரின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அப்போ நம்ம அனிதா வராங்க. அனிதா இருந்துட்டு இரு அனிதா நான் உன்னை கொண்டு போய் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்றாங்க. இல்லை நான் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன் அப்படின்றாங்க. இவ்வளோ லேட் ஆயிடுச்சு எப்படி போவ, வெயிட் பண்ணு அப்படின்றாங்க. அப்புறம் குமார் அண்ணா வரும்போது அர்ஜுன் சாப்பிட்டானா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் இல்லை, நான் எப்படியாவது அவரை சாப்பிட வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி குமார் அண்ணாவும் சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரவியும் அனிதாவும் பார்த்தீங்க அப்படின்னா பைக்கில் போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து நம்ம ரவி தான் கேட்குறாப்புல, இந்த மாதிரி குற்றம் செஞ்சுருந்தா கூட ஓகே, நான் தப்பு தானே செஞ்சுருந்தேன், அதுக்கு மன்னிப்பே இல்லையா, என்கிட்ட பேச மாட்டியா அப்படின்றாங்க. உன்கிட்ட என்ன பேசணும்னு நினைக்கிற ரவி அப்படின்னு சொல்லி அனிதா கோவமாக கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு ரவி வந்து எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாங்க. அனிதாவும் கேட்குறாங்க, என் வீடு இந்த சைடு இல்லையே அப்படின்ட்டு. உன் வீடு இந்த சைடு இல்லை தான், ஆனால் நீ கேட்குற கேள்விக்கு பதில் இந்த பக்கம்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரவி வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வந்துடுறாப்புல. ரவி வீட்டுக்கு வந்ததுமே வந்து காமிக்கிறாங்க, இது வந்து என் ரூம், அது வந்து பாரதி ரூம் அப்படின்றாங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அனிதா கேட்கும்போது, ஆமாம் நாங்கள் இப்படி தான் கல்யாணம் ஆனதுலேருந்தே வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னதான்டா நடக்குது உன் வாழ்க்கையில, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி அனிதா கேட்கும்போது பாரதி ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாப்புல. பாரதி ரூம் கூட்டிகிட்டு போய் ஒரு ஃபோட்டோ எடுத்து காமிச்சு, இவங்க தான் வந்துட்டு பாரதியோட அம்மா, பாரதிக்கு வந்து எல்லாமே இவங்க தான், இவங்க இறந்ததுக்கப்புறம் பாரதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. ஆனால் இப்படி அவனோட இருபது வயசு அதிகமாக இருக்கிற மாப்பிள்ளையை பார்த்தாங்க. பாரதிக்கும் அவங்க அம்மாக்குமே இருபத்தி ரெண்டு வயசு தான் வித்தியாசம். அவளும் வந்து எவ்வளவோ தடுத்து பார்த்தா அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு, ஆனால் எதுவுமே வேலைக்காகலை. அப்போ தான் நாங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டோம், இந்த மாதிரி கல்யாணம் முடிஞ்சதுமே அவள் ஆஃபீஸ்லேருந்து அவளை யூஎஸ்க்கு அனுப்பிச்சி விடுற ப்ராசஸ் அவள் பார்க்குறா. அவள் யூஎஸ் போயிட்டா அப்படின்னா நாங்கள் மியூச்சுவலாக டிவோர்ஸ் வாங்கிக்கலான்னு தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே பேசி வச்சுருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரவி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு நம்ம அனிதா கேட்குறாங்க, நீ பாரதியை லவ் பண்ணலையா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நாங்கள் லவ் பண்ணல அப்படின்றாங்க. கரெக்டாக அதே டைம் நம்ம பாரதி வந்து சாரி நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் எதுவும் இல்லை உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அனிதாவும் சொல்கிறாங்க. சரின்ட்டு பாரதி உள்ளே வந்ததுமே நம்ம அனிதா வந்து வெளியே போகிறாங்க. இதோட இந்த சீனை முடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரதியும் தேவு அதுக்கப்புறம் ரீனா மூணு பேர்த்தி தான் காமிக்கிறாங்க. ரதி தான் சொல்கிறாங்க, அர்ஜுன் தான் என்ன பண்ண போகிறான்னு தெரியல, ஆர்கே சாருக்கு இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல, நாள் கம்மின்னு தான் நான் நினச்சேன், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நான் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் சித்து திவ்யம் எங்கே அப்படிங்கும்போது அவங்க வந்து நம்ம வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தேவ் சொல்கிறாப்புல. ஏன் நம்ம வீட்டில் எப்படி தனியாக விட்டுட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் கணேஷ் சார் வீட்டில் தான் இருந்துட்டு ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருக்காங்கல்ல, அதனால தான் நம்ம வீட்டிலேயே விட்டுட்டு வந்துட்டேன், நான் இப்போ தான் சித்துக்கு ஃபோன் பண்ணி பேசினேன், எல்லாம் ஓகே தான், சேஃபாக தான் இருக்காங்க அப்படின்றாங்க. இப்போ நம்ம ரதி இருந்துட்டு அர்ஜுன் தான் என்ன பண்ண போகிறான்னு தெரியல, இந்த மாதிரி சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறான்னு தெரியல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதை கரெக்டாக வந்துட்டு நம்ம ரீனாவும் கேட்குறாங்க. இதோட இந்த எபிசோட முடிக்கிறாங்க. மீண்டும் நாளை ஒரு எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் என் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.